ஏ லட்சுமி, இந்தா.
ஆ என்னத்த?
ஒன்றும் இல்லை லட்சுமி, உருளைக்கிழங்கு கூட்டு வச்சேன். ஆனந்துக்கு உருளைக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். இதை ஆனந்திட்ட கொடுத்துறேன்.
அப்படியாத்த? என் கையெல்லாம் அழுக்கா இருக்கு, இருங்க தம்பி நான் வர சொல்லுவேன். உங்க அம்மா கூப்பிட்டாங்க.
எதுக்குன்னு கேட்டியா?
ம் தெரியாது.
அம்மா என்ன கூப்பிட்டியா?
நான் கூப்பிட்டேனே. உருளைக்கிழங்கு வச்சு ஆசையாக நீ திம்பியேன்னு உன் பொண்டாட்டிகிட்ட கொடுத்தா தம்பியை வர சொல்லுதேன்ட்டு போயிட்டா.
சரி கொண்டா. ஏட்டி நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க? அந்த உருளைக்கிழங்கு நீயே கையோட வாங்கிட்டு வருவேன் ஆண்டி, இதுக்கு ஏன்டி என்ன அலைய வச்ச?
ம் அது உங்களுக்கு வச்ச உருளைக்கிழங்கா, அதான் உங்களை போய் வாங்கிட்டு வர சொன்னேன்.
என்ன டீ உளறுற? வாங்கிட்டு வந்தா எல்லாரும் தானே சாப்பிட போறோம். அதை
ம் அதெல்லாம் அப்போ இப்போதானே தெரியுது உங்க அம்மா என்ன நினைச்சு சொல்லி கொடுக்காங்கன்னு.
என்னதான் இப்ப நீ சொல்ல வர?
கொடுக்கும்போது உங்க அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
தயவுசெய்து நல்லா இருப்பா, டென்ஷன் ஆக்காத. என்ன சொன்னாங்க நம்மள சொன்னாதான் தெரியும்.
ஒன்றும் இல்லை லட்சுமி, உருளைக்கிழங்கு கூட்டு வச்சேன். ஆனந்துக்கு உருளைக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். இதை ஆனந்திட்ட கொடுத்துறேன்.
ஏய் இதுல என்ன டீ இருக்கு?
இதுல என்ன இருக்கா? நான் என்ன சொல்ல இன்னும் உங்களுக்கு புரியலல?
எனக்கு புரியல.
இப்போ எங்க அம்மா வீட்டுக்கு போறோம். போற இடத்துல எங்க அம்மா உங்க அம்மா சொல்ற மாதிரியே உங்ககிட்ட சொல்லி கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க.
கரெக்டு தான், அம்மா மேலே தான் தப்பு இருக்குது. இது எப்படியாவது அம்மாவை புரிய வைக்கணுமே.
Two hours later.
அம்மா என்ன என்ன பண்ற?
இந்த போன் நோண்டிக்கிட்டு இருக்கேன்.
ஒன்றும் இல்லை, இனிமேல் ஏதாவது கொடுத்தோன்னா இந்தா லட்சுமி நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லி கொடு, சரியா?
ஏன் அப்படி என்ன நான் சொல்லிட்டேன்? உன் பொண்டாட்டி என்ன உன்ட்ட என்ன சொன்னா?
அவ ஒன்றும் சொல்லலம்மா.
அவள் சொல்லாமல் ஒன்றும் நீ கேட்க மாட்ட. அவள் என்ன சொன்னா?
நீ அவட்ட கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுத்த?
நான் என்ன சொன்னேன்? ஆனந்துக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்குமே, அவன்கிட்ட கொடுத்துருன்னு சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்குது?
அதைத்தான் சொல்லி அவ வருத்தப்படுதா. நீ கொடுக்கும்போது ஆனந்திட்ட கொடுத்துருன்னு சொல்லி கொடுத்துருக்க. இந்த லட்சுமி நீ சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தனா அவ ஒன்றும் நினச்சிருக்க மாட்டா.
உருளைக்கிழங்கு உனக்கு பிடிக்குமேன்னு சொல்லி இதை ஆனந்திட்ட கொடுத்துருன்னு சொன்னேன். அது ஒரு குறைன்னு கண்டுபிடிச்சிட்டாளப்பா. ஒன்றுன்னு சொல்ல முடியாதுப்பா.
இப்படி தான் சில நேரம் நம்ம பேசுகிற வார்த்தை தப்புங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்கி. இது எப்படியாவது நான் அம்மாவுக்கு புரிய வைக்கணும்.